என்னங்க காலையிலேருந்து எனக்கு ரொம்ப வயிறு வலிச்சுக்கிட்டே இருக்குங்க. எதுக்கும் நம்ம ஆஸ்பத்திரிக்கு போய் ஒரு தடவை டெஸ்ட் பண்ணிட்டு வந்துடுவோமா? ஆனால் இன்னும் மாதம் நெருங்கவே இல்லை, ஆனால் வயிறு வலி மட்டும் வந்துக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு லீவு சொல்லுங்க, ஒரு தடவை போய் பார்த்துட்டு வருவோம்.
ஆயிரத்தெட்டு பிரச்சனையில லீவு வேற போடணுமா? ஏற்கனவே உங்க பிரச்சனைனால நான் நாலஞ்சு நாள் லீவு போட்டேன். இதுக்கு மேலே நான் லீவு போட்டேன் அவன் என்னை வேலை விட்டே துரத்திடுவான். பேசாட்டு உங்க வேலையை பாருங்க. அதெல்லாம் ஒன்னும் வயிறு வலிக்காது. வேலை என்னமோ அதை போய் பாரு. சும்மா என்னை கூப்பிட்டுக்கிட்டு இருக்காது.
என்னங்க வலிக்குதுன்னு தானே கூப்பிட்டேன், அதுக்கு எதுக்கு இப்படி கோவப்படுறீங்க? இப்போல்லாம் வர வர என் மேலே ரொம்ப கோவப்பட்டுட்டே இருக்கிறீங்க. முன்னாடிலாம் என்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசுவீங்க. எனக்காக வாங்க. நைட்லேருந்தே வயிறு வலி ரொம்ப தாங்க முடியல, ஒரு மாதிரி இழுத்து பிடிச்சி வலிக்குது.
பேசாம போறியா என்ன? சும்மா டென்ஷன் ஏத்திட்டு இருக்காத. எனக்கு வேலைக்கு நேரம் ஆயிருச்சு. நான் ஆட்டோ வந்துரும், கிளம்புறேன் நானு. சும்மா நய நயன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு. ஆபீஸ் போனா அங்க நிம்மதி இல்ல, வீட்டுல வந்தா இங்க அதுக்கு மேல நிம்மதி இல்ல. எங்கதான் நான் போறது?
நம்ம என்ன சொல்லிட்டோன்னு இவர் இவ்வளோ கோவப்படுறாரு? எங்கள் பிரச்சனைனாலும் நம்மக்கிட்ட தான் வந்து மூஞ்சியை தூக்குறது. கடுப்பாக இருக்குச்சே. பிரியா பிரச்சனைனால இவர் என்னைய போட்டு உயிரை வாங்குறாரு. ஐயோ ரொம்ப வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கே. சரி பேசாமல் அந்த பெட்டில் கொஞ்ச நேரம் உக்காந்துருவோம். ஆ ரொம்ப வலிக்குதே. அத்தை அத்தை வயிறு ரொம்ப வலிக்குது அத்தை, கொஞ்சம் வாங்களே. ஐயோ ரொம்ப வலிக்குது அத்தை, என்னால் முடியல, தாங்க முடியல, வாங்க அத்தை. என்ன கண்ணு ஆச்சு, வயிறு இப்படி வலிக்குதுன்னு படுத்து கிடக்குற? அவன் எங்கே போனியா? இரு ஆட்டோக்கு ஃபோன் பண்ணுறேன். அண்ணே ஆட்டோக்காரனே, வடக்கு தெரு இருக்குல்ல, அதில் மூணாவது சந்து வந்துருங்கண்ணே. பிரசவ வலி மாதிரி வந்திருக்கு, வந்து சீக்கிரம் கூட்டிகிட்டு போங்கண்ணே. நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நான் ஆட்டோக்கு சொல்லியிருக்கிறேன், நம்ம வந்ததுமே கிளம்பிடலாம், என்ன பயப்படாத.
ஐயோ அத்தை, ரொம்ப வலிக்குது அத்தை, தாங்க முடியல அத்தை.
எப்பயோ வர சொன்னேன், இன்னும் அந்த ஆட்டோக்காரன் வரானான்னு பாரு. தா அங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கேன் பாரு, அவன் தான். எம்மா சீக்கிரம் வந்து ஆட்டோவில் ஏறுமா, டைம் ஆயிடுச்சுல, கிளம்பணும் வாங்க. ப்ரைவேட் ஆஸ்பத்திரியா இல்லை ஜிஹெச்சுக்கு போகணுமாம்மா? ஏதாவது சொன்னால் தானே போக முடியும். மூணு பேர் வந்து அமைதியாக உட்காந்துருக்கீங்க. ஏப்பா வழியில் துடிச்சிக்கிட்டு இருக்காளே, உன் கண்ணுக்கு தெரியலையா? ஏதாவது ஒரு ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் நிப்பாட்டு, ப்ரைவேட் ஆஸ்பத்திரியே கூட போ. டாக்டர் காலையில் நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தா, திடீர்னு வயிறு வலின்னு படுத்துக்கிட்டா டாக்டர், என்னாச்சுன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களே. எதுவும் பிரச்சனையான்னு தெரில, அவள் குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது, அவளுக்கு இன்னும் டேட்டு கூட வரல, அதுக்குள்ளே எப்படி டாக்டர் வயிறு வலி வரும்? என்னன்னு கொஞ்சம் சீக்கிரம் பார்த்து சொல்லுங்க. நீங்கள் மொதல் பதட்டப்படாதீங்க மேடம், எல்லாரும் வெளியே இருங்க, நான் என்னன்னு பார்த்துட்டு சொல்கிறேன். பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இருக்காது, இதெல்லாம் நார்மல் வலி தான். ப்ரெக்னென்ட் டைமில் இதெல்லாம் வர்றது சகஜம்தான். அவங்களுக்கு ட்ரிப்ஸ் போட்டிருக்கேன், பயப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது. நான் என்னன்னு செக் பண்ணிட்டு சொல்கிறேன், வெளியே வெயிட் பண்ணுங்க.